வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் நிகழ்ச்சியை பார்ப்போம். துலா ராசிக்கு சனி நன்மை செய்யும் கிரகமா தீமை செய்யும் கிரகமா என்று கேட்டால் நன்மை மட்டுமே செய்யும், தீமையே செய்யாது. சுக்கிரனின் வீட்டில் பிறந்தவர்களுக்கெல்லாம் சனி நன்மையைத்தான் செய்யும். துலாம் என்பது சுக்கிரன் வீடு. உங்க ஹவுஸ் ஓனர் யார் தெரியுமா? சுக்கிரன். அப்படி இருக்கிறத சனியை பார்த்து நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? அது நாலுல இருந்தா என்ன, அஞ்சுல இருந்தா என்ன, உங்களுக்கு நல்லதுதான் பண்ணும். மிகப்பெரிய நன்மை செய்யுமா சனி. யாருக்கு அதிக நன்மை செய்யும் என்றால் சுக்கிரனுடைய வீட்டில் பிறந்தவர்களுக்குத்தான் அதிக நன்மையே செய்யும். சுக்கிரனுடைய வீடுங்கிறது ரெண்டு, ஒன்று ரிஷபம், இன்னொன்று துலாம். அதனால ரிஷப ராசியில் பிறந்தவர்கள், துலா ராசியில் பிறந்தவர்கள், இந்த ரெண்டு பேருக்கும் சனி கெடுதல் பண்ணாது. முதல் பாயிண்ட். இந்த சனி பெயர்ச்சியில ஏதாவது பண்ணுமானா கண்டிப்பா பண்ணாது. ரிஷபத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கு, துலாமுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்திருக்கு. ஐந்தாம் இடம் என்பது ரொம்ப விசேஷமானது, மிக அற்புதமான ஒரு திரிகோணஸ்தானம். ஒன்று அஞ்சு ஒன்பது இதெல்லாம் திரிகோணஸ்தானங்கள். திரிகோணாதிபதி சனீஸ்வரன், சனைச்சரன் சொல்லலாம். அதை சனீஸ்வரன்கிறாங்க சில பேர், சனைச்சரன் தான். ஐந்துக்குடைய சனி ஐந்தாம் இடத்திற்கு வந்திருக்கிறது. நேற்று மாலை பெயர்ச்சி ஆகி இருக்கிறது. இந்த இடத்துல இன்னும் ரெண்டே கால் வருஷம் இருக்க போகுது. இதே இடத்துல தான் இருக்கும், கும்பத்தில் இருக்கும். அடுத்த சனி பெயர்ச்சி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அடுத்த சனி பெயர்ச்சி. அது வரைக்கும் கும்பத்தில் சனி. கும்பத்தில் சனி இருந்தால் துலாமிற்கு பெரிய யோகம். ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்றதால் பதவி கிடைக்க வேண்டுமே. உங்களை யாராவது கூப்பிட்டு பெரிய பதவி கொடுப்பாங்க. சும்மா கௌரவ பதவி சார், ஏத்துங்க சார். சரி, நமக்கு ஏதோ கூப்பிட்டு பதவி கொடுக்குறாங்களே, நீங்களும் அதை ஏத்துக்குவீங்க. அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு தேடி வரும். உங்களுக்கு மேலே நாலு பேர் இருப்பாங்க சீனியர், அவங்களுக்கெல்லாம் வேற ஏதாவது பண்ணிட்டு உங்களுக்கு வந்து முக்கியமான பதவியை கொடுத்துருவாங்க. அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வியாபாரம் பல மடங்கு அதிகமாக விரிவடையும். You will expand your business in a large scale. Expansion of business இப்போ நடக்கும். பெரிய அளவில் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே போவீங்க. சின்னதாக விரிவுபடுத்துகிற மாதிரி இல்லை, பெரிய லெவலில் எக்ஸ்பேன்ஷன். உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆள், உங்களுடைய தொழிலில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு தலைவராக இருப்பீர்கள். நீங்கள் நகைக்கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்க, நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கத்துக்கு தலைவராக உங்களை போடுவாங்க. நீங்கள் மளிகை கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்க, மளிகை கடை உரிமையாளர்கள் சங்கத்துக்கு உங்கள் தலைவராக போடுவாங்க. நீங்கள் வக்கீலாக இருக்கீங்கன்னு வச்சுங்க, வக்கீல்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு இல்லையா, அந்த சங்கத்தில் ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பு உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எந்த தொழிலில் இருக்கிறீர்களோ அந்த தொழிலுக்கு ஒரு சங்கம் இருக்கும். அந்த தொழிலை சேர்ந்தவர்கள்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் வச்சுருப்பாங்க. எல்லா தொழிலுக்கும் ஒரு ஒரு சங்கம் இருக்கும், ஒரு அசோசியேஷன் ஏதோ ஒன்று இருக்கும். அதில் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுப்பார்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு சோசியல் ஸ்டேட்டஸ், பெருமையை கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் அதிகரிக்கும். அந்த தொழிலைச் சேர்ந்த மற்றவர்களெல்லாம் உங்களிடம் வந்து சில யோசனைகளை கேட்டு செல்வார்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு அதன் மூலமாக உதவி செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், நன்மை செய்யும் சந்தர்ப்பம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்திலே ஐந்து குடைவன் வந்து ஆட்சி பலம் பெற்றால் பதவி கொடுக்கும். சனி அஞ்சுல வரும்போது பதவியை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதுதான். அது வந்து உங்களுடைய தொழிலை பொறுத்தது, உங்களுடைய தொழிலுடைய அமைப்பு, அதனுடைய தன்மை, உங்களுடைய பிஸ்னஸ் உடைய நேச்சர் பொறுத்து அது வந்து அமையும். ஆனால் நிச்சயமாக உங்கள் தொழில் தொடர்பான ஏதேனும் ஒரு பதவிக்கு உங்களுக்கு நீங்கள் செல்வீர்கள். வியாபாரம் பெரிய அளவில் நடக்கும், ரொம்ப பெரிய அளவில் நடந்துட்டு. அதே போல குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும், குடும்பம் வம்சம் விருத்தி அடையும். உங்களுக்கு வந்து இப்போ சின்ன இப்போ கல்யாணம் பண்ணுற வயசுனா கல்யாணம் ஆகும். சனி பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள அடுத்த சனி பெயர்ச்சிக்குள்ள குழந்தை பிறந்துடும். டுவெண்ட்டி சிக்ஸ் முன்னாலே குழந்தை பிறந்துடும். திருமணமாகும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண பிராப்தம் இப்பொழுது ஏற்படும். குழந்தை பாக்கியமும் உடனடியாக ஒரு வருடத்திற்குள். இப்போ கல்யாணம் நிச்சயம் பண்ணுவாங்க, ஒரு சில மாசங்கள்ல கல்யாணம் நடக்கும். கல்யாணம் ஆன நேர் பத்தாவது மாதம் குழந்தை பிறந்துடும். எனவே இது ஒரு லைஃப் செட்டில் ஆகிற நேரம். லைஃப்பில் நீங்கள் இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செட்டில் ஆவீங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆகலைன்னா மேரேஜ் ஆகும், குழந்தை பிறக்கலைன்னா குழந்தை பிறக்கும். வீடே வாங்கலை சார், இன்னும் சொந்த வீடு வாங்கலைன்னா இப்போ வாங்குவீங்க. ஐந்தாம் இடம்ங்கிறது எல்லாத்தையும் கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதற்கு பெயர். அந்த பூர்வ புண்ணியம் இப்பொழுது வலுப்பெறுகிறது. இந்த சனிப்பெயர்ச்சியில என்ன நடக்குதுன்னா துலா ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. இதுதான் முக்கியமான விஷயம். ஐந்தாம் இடம் வலுப்பெற்றால் என்னென்ன கிடைக்கும்? பதவி கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கிடைக்கும். பதவி, குழந்தை, வீடு, இந்த மூணும் கிடைக்கும். சார் இது மூணுமே என்கிட்ட இருக்கு, ஆல்ரெடி நான் பெரிய பதவியில் இருக்கேன், குழந்தைங்கள்லாம் நிறைய இருக்கு, எல்லாம் பெருசாயிட்டாங்க, வீடு இருக்கு சொந்தமாக ரெண்டு வீடு. எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா புகழ் கிடைக்கும். அந்த பதவி, நீங்க இப்ப என்ன பதவியில் இருக்கீங்களோ அந்த பதவியிலே அதிக புகழ் கிடைக்கும், புகழை கொடுக்கும். அஞ்சல சனி பெரிய புகழை கொடுக்கும். அஞ்சல சனி இருக்கிறவங்கலாம் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அந்த ஃபீல்டில் அவன் தான் டாப்பில் இருப்பான். நம்பர் டூ பிளேஸே கிடையாது, நம்பர் ஒன் தான் எப்பவுமே, number one, always number one. அதுதான் ஐந்தாம் இடத்து சனி புகழை கொடுக்கும், மிகப்பெரிய புகழை கொடுக்கும். சனிக்கும் புகழுக்கும் தொடர்பு உண்டு. சனி நல்லா இருந்தால் ஒரு ஆளை வந்து ஃபேமஸ் பர்சனாக்கும். சனி நல்லா இல்லைன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக மாற்றிடும், நொட்டோரியஸ் பர்சனாக இருப்பான். புகழ் கிடைத்து ஃபேமஸ் ஆகிறதுங்கிறது வேற, இகழ் கிடைத்து ஃபேமஸ் ஆகிறது வேற. அந்த இகழ் கிடைத்து ஃபேமஸ் ஆனால் அதுக்கு பேர் தான் நொட்டோரியஸ்னு பேர். அதை கொடுத்துரும் சனி. அதனால் இப்போ வந்து துலா ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி நன்மைகளை அதிக அளவிலே செய்ய போகிறது. எந்த விதமான தீமையுமே இருக்காது. எதை பற்றியும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், உங்களை சுற்றி இருப்பவர்கள் நன்றாக இருப்பார்கள். நம்ம செய்கிற பாவம்லாம் கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணுமா. நிறைய இடத்துல வந்து பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, திருக்குறளிலே வருது, கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பது ஊம் உண்பது ஊம் இன்றி கெடும். பா, இவ்வளோ பெரிய சாபம் கொடுக்குறார் வள்ளுவர். இது மாதிரி சொன்னதே இல்லை. இதில் தான் ரொம்ப கடுமையான சாபம் கொடுக்குறார். உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும். உடுப்பதுவும்னா டு வேர் ட்ரெஸ், உண்பதுன்னா சாப்பிட்றது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், அவன் மட்டும் இல்லை அவனுடைய சுற்றமும் சேர்ந்து என்ன ஆகுமா அவங்க கதி, உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும். எக்ஸு ஒய்க்கு கொடுக்குறாரு, நடுவில் பேர் ஒருத்தன் கெடுத்து விட்றான்னு வச்சுக்கோ, அவனுக்கு இந்த மாதிரி தண்டனையா, அவனுடைய அவனும் அவனது சுற்றத்தாரும் உண்பதுவும் உடுப்பதுவும் இன்றி கெடும். அதனால நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் நம்மை மட்டுமல்லாமல் நமது சுற்றத்தாரையும் சேர்த்து நமது உடன் இருப்பவர்களையும் சேர்த்து தாக்கும். அதே போல நன்மைகள் நடைபெற்றால் நமக்கு மட்டுமல்லாமல் நமது குடும்பத்திற்கும் சேர்ந்து நடக்கும். இப்பொழுது துலா ராசியிலே உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய செல்வ செழிப்பு ஏற்பட போகிறது. சொந்த வீடு வாங்க போகிறீர்கள், புதிதாக வாகனம் வாங்க போகிறீர்கள். உங்கள் வம்சம் வாழையடி வாழையென வம்சம் விருத்தி அடையும். உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அல்லது குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கும், பிள்ளைகளுக்கு குழந்தை பிறத்து அதை நீங்கள் பார்த்து மகிழ்வீர்கள். பேரன் பேத்தி எல்லாம் பார்க்க போகிறீங்க. எங்க ஏஜா இருந்தா பிள்ளைங்களை பார்ப்பீங்க. ஒரு அபவ் ஃபிஃப்டிலாம் இருந்தீங்கன்னாக்க பேரன் பேத்தி பார்த்துருவீங்க. நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய புகழ், மிகப்பெரிய சமூக அந்தஸ்து துலா ராசிக்கு கிடைக்க போகிறது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று ஊருன்னை சொல்ல வேண்டும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இப்போ வந்துருச்சு துலா ராசிக்கு. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அது வரும்போது உங்களுடைய சமூக அந்தஸ்து உயரும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்று சொன்னானே, அந்த மாலை விழப்போறது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல பெயர்ச்சி இந்த சனி பெயர்ச்சி இப்பொழுது நடைபெற்று இருக்கிறது. அதனால எல்லாமே கிடைக்கும், எல்லாமே நல்லதா இருக்கும். நீங்க எதை பத்தியும் கவலையப்படாதீங்க. கொடுமுடி போயிட்டு வாங்க. கொடுமுடியில மகுடேஸ்வரர். கொடுமுடி போயிருக்கீங்களா? ஈரோடுக்கும் திருச்சிக்கும் நடுவில் இருக்கு கொடுமுடி. வன்னி மரத்தடியிலே பிரம்மா தவம் செய்து சிவனை பூஜித்த இடம் மகுடேஸ்வரர் சுவாமி. அங்க நவக்கிரக தோஷங்களை விலக்குகின்ற தலங்களிலே அதுவும் ஒன்று. மூவர் பாடல் பெற்ற தலம், தேவார பதிகம் பாடப்பட்ட தலம், திருமுறை தலங்கள் என்று சொல்லக்கூடிய பாடல் பெற்ற சிவஸ்தலங்களிலே அது வருகிறது. கொடுமுடி ஈரோடுலேருந்து திருச்சி போற ரூட்ல இருக்க கொடுமுடி. அந்த சிவன் கோயில் அவ்வளவு விசேஷமானது, ரொம்ப பழமையானதான். பிரம்மா வந்து தவம் இருந்திருக்கார் வன்னி மரத்தடியில உட்காந்து. அந்த வன்னி மரத்தை வந்து போய் அங்க ஒரு தடவை விழுந்து வணங்கிட்டு வாங்க. விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம், சும்மா இப்படி தொட்டு இப்படி கும்பிடலாம் கிடையாது. தரையில குப்புற விழுந்து நல்லா அந்த மண்ணு மேலே படணும். அந்த மாதிரி அந்த வன்னி மரத்துக்கிட்ட போய் வணங்கிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு பரிகாரம். கொடுமுடி தலத்திற்கு சென்று அந்த சிவன் கோவிலிலே சுவாமி தரிசனம் செய்து எல்லா சன்னதிகளையும் வழிபாடு செய்து விட்டு அந்த முருகரை பத்தி திருப்புகழ் அவ்வளோ ஓகோன்னு பாடுறார் அருணகிரிநாதர். திருப்புகழிலே கொடுமுடி தலத்திற்கு பாடப்பட்டது ரொம்ப அழகான ஒரு திருப்புகழ். எல்லாரும் பாடியிருக்காங்க, எல்லா மகான்களும் அந்த தலத்தை பற்றி பாடியிருக்கிறார்கள். அது வந்து அடிப்படையில் ஒரு சிவஸ்தலம், பாடல் பெற்ற சிவத்தலம். ஆனா எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பு வாய்ந்த தலம். நவக்கிரக தோஷம் விலகும் தலம் கொடுமுடி மகுடேஸ்வரர். அங்க போய் நீங்க வேண்டிட்டு வாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் இன்னும் சற்று அதிகமாக இந்த சனி பெயர்ச்சி செய்யும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மீண்டும் தொடர்ந்து நமது பதிவுகளை பார்ப்பதற்கு Sri Gnana Vasal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.